வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் பாத்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு டென்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்ல இருக்கிற டாபிக்கை நம்ம கொஷின் வைஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்க்க போற டாபிக், ஏன் செயற்கை நுண்ணறிவு முதன்மையானது, ஏன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா எப்படி எழுதுறதுன்னு இதுக்கான பதிலும் அவங்களே நமக்கு டெக்ஸ்ட் புக்ல அழகா கொடுத்திருப்பாங்க. ஆஹ் நாம் இப்போது செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கிறோம், இதுல இருந்து அவர்களுக்கு வணிக வானம் வசப்படும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த ரெண்டு பேராகிராஃப் நம்ம டெஸ்ட்ல எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸாம்ல ஒருவேளை இந்த கொஸ்டின் கேட்குறாங்கன்னா எப்படி எழுதலாம்னு இப்ப பார்க்கலாம். ஏன் செயற்கை நுண்ணறிவு முதன்மையானது இந்த கொஸ்டின் கேட்குறாங்க எக்ஸாம்லனா நம்ம எப்படி எழுதுறதுன்னா, நாம் இப்போது செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கிறோம். இப்பவே செயற்கை நுண்ணறிவு நம்ம கிட்ட வந்துட்டு நாம் நினைப்பதை விடவும் வேகமாக இந்த தொழில்நுட்பம் நடைமுறைக்கு வந்து கொண்டிருக்கிறது. உலகின் கவனம். உலகில் உள்ள பெரும்பாலான தொழில்நுட்பம் இத்தொழில்நுட்பத்தை உருவாக்குவதிலும் பயன்படுத்துவதிலும் விற்பனை செய்வதிலும் கவனம் செலுத்துகின்றன. புதுசு புதுசா என்ன உருவாக்கலாம், எப்படி எல்லாம் விற்பனை செய்யறது, இதிலெல்லாம் கவனப்படுத்துகின்றன. இத்தொழில்நுட்பம் உலகளாவிய வணிகத்துக்கு உதவுகிறது. ஸோ பிஸ்னஸ் மைண்டடா இருக்கிறவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு கொடுக்குறாங்க. வேலை வாய்ப்பு. செயற்கை நுண்ணறிவின் மிகுதியான வளர்ச்சியால் தரவு அறிவியலாளர்களின் தேவை கூடியுள்ளது. கண்டிப்பா நமக்கு சயின்டிஸ்டோட லெவல் அதிகமா தேவைப்படுவாங்க. இயந்திர கற்றல் வல்லுநர்கள் முதலான பல தொழில்நுட்ப வல்லுநர்களின் தேவையும் பெருகி வருகிறது. இயந்திர கற்றல் வல்லுநர்கள். வணிக வானம் வசப்படும். போட்டி நிறைந்த இவ்வுலகில் செயற்கை நுண்ணறிவை யார் முதலாவதாகவும் சரியாகவும் பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு வணிக வானம் வசப்படும். யார் ஃபர்ஸ்ட் கரெக்டா நம்ம காலத்துக்கு ஏற்றபடி யூஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா நல்லதாவே நடக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. செயற்கை நுண்ணறிவு ஏன் முதன்மையானதுன்னு கேட்டாங்கன்னா நம்ம இதை எழுதினாலே போதும். ஸோ இப்போ கண்டிப்பா நமக்கு செயற்கை நுண்ணறிவு தான் போயிட்டு இருக்கு. ஏன் போயிட்டு இருக்குன்னா எல்லா தொழில்நுட்பத்திலையும் நம்ம இதை யூஸ் பண்றோம், இதை வச்சுதான் வியாபாரம் பண்றாங்க, வணிகம் பண்றாங்கிறப்ப இது கண்டிப்பா தேவை. வேலை வாய்ப்பும் இதை பொறுத்து மாறும் அப்படிங்கிறதும் தேவையான விஷயம். இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிளான டாபிக் தான். ஒரே ஒரு தடவை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்களே ரீட் பண்ணுங்க, எழுதி பாருங்க, ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் ரெடி பண்ணுங்க. இந்த மாதிரி எக்ஸாம் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் சொல்லணும்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. இதே டாபிக் இல்லை வேற வேற டாபிக்ல உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் கேட்கணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. Next topic and questions next வீடியோல பார்க்கலாம். Thank you.